வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா மலேசியாவில் இருக்கக்கூடிய பத்துமலை முருகருடைய ஆலயம் தாங்க வந்திருக்கோம். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா வந்து மலேசியாவில் வந்து மிகவும் ஒரு சிறப்பான ஒரு ஆலயம் தாங்க. இந்த ஆலயத்தை வந்து தெரியாதவங்க யாருமே கிடையாதுங்க. இந்த பத்துமலை முருகர் பார்த்தா நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுடைய சிறப்புகள் மாதிரியே இங்கேயும் வந்து சிறப்புகள் நிறைய இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா திருவிழா காலங்கள்லையும் தைப்பூச காலங்கள்லையும் மிகவும் ஒரு ஸ்பெஷலாக நடக்குங்க இந்த இடத்துல எல்லாமே. இப்போ நம்ம வந்து பத்துமலை முருகன் கோயிலுடைய என்ட்ரன்ஸில் வந்தாச்சுங்க. இதுதான் என்ட்ரன்ஸுங்க. இந்த பத்துமலை முருகர் கோயில் பார்த்தோம்னா எங்கே இருக்குது, எந்த இடத்துல இருக்குது பார்த்தோம்னா மலேசியாவில் வந்து ஒரு மிக ஒரு அடையாளமாக சொல்லப்படக்கூடிய இடம் தாங்க இந்த பத்து கேவ்ஸ்னு சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து தமிழில் வந்து பத்துமலைன்னு சொல்லுவாங்க. இந்த பத்துமலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோலாலம்பூர், அதாவது மலேசியாவுடைய தலைநகரமான கோலாலம்பூரில் இருந்து சுமார் ஒரு 12 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பார்த்தோம்னா ஒரு மிகவும் ஒரு கம்பீரமாகவும் ஒரு ரமிப்பாகவும் ஒரு பிரம்மாண்டமாகவும் இருக்குங்க. இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகளும் இந்த ஆலயம் உருவான வரலாறு பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா இந்த ஆலயத்தினுடைய முகப்பு பகுதியில் தாங்க இருக்கும். நீங்கள் பார்க்கும்போது தெரியும், ரைட் ஹேண்ட் சைடு வந்து ஒரு அம்மனுடைய ஆலயமும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து ஒரு விநாயகருடைய ஆலயமும் இருக்குங்க. இப்போ நம்ம விநாயகருடைய ஆலயத்துக்கு உள்ளே தாங்க போக போகிறோம். வாங்க உள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து விநாயகர் கோயிலுடைய என்ட்ரன்ஸில் தாங்க இருக்கோம். இந்த விநாயகர் கோயிலுடைய நுழைவாயிலிருந்து விநாயகர் கோயிலுக்கு உள்ளே போகிறாங்க. இந்த விநாயகர் கோயிலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இடதுபுறத்தில் வந்து இரண்டு அம்மனுடைய ஆலயங்கள் இருக்குது. இந்த இரண்டு அம்மன்களுடைய ஆலயத்தையும் வணங்கிட்டு நம்ம பின் வந்து விநாயகரை வணங்க போகிறாங்க. இந்த விநாயகருடைய ஆலயம் பார்த்தீங்கன்னா மிக ஒரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த விநாயகருடைய ஆலயத்திற்கு வந்து வலதுபுறத்தில் வந்து நிறைய தூண்களால் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த தூண்களை ஒவ்வொரு தூண்களிலும் நம்ம செல்லும்போது பார்த்தீங்கன்னா அந்த முருகனுடைய சிலைகள் வந்து காலிலிருந்து ஒரு ஒரு தூண்களுக்கும் ஒரு ஒரு அற்புதங்களை தாண்டி தாங்க கடைசியாக போகும்போது விநாயகர் அந்த முருகனுடைய சிலைகள் வந்து முழுமையாக நம்ம கண்ணுக்கு தெரியுங்க. அந்த அற்புதங்கள் இங்கே இருக்குது. பெரும்பாலும் இங்கே வரவங்க யாரும் இதை வந்து கவனிச்சிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக நம்மள மாதிரி வரக்கூடிய மக்கள் வந்து இதை பார்த்துருப்பாங்க. இப்போ நம்ம வந்து இந்த விநாயகருடைய ஆலயத்திற்கு உள்ளே போகிறதுக்கு போயிட்டாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ கம்பீரமாக இருக்குது, காற்றோட்டமாகவும் இருக்குது. இங்கே வரக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே வந்து சிறிது நேரம் இங்கே ஓய்வு எடுத்து தான் வந்து மலை கோயிலுக்கு போவாங்க. இப்போ இந்த தூண்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தூண்களும் வந்து ஒவ்வொரு காரணத்தினால வைக்கப்படுதுங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா சுமார் வந்து இந்த கோலாலம்பூர்லேருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. இந்த ஆலயம் அமைக்கப்பட்டது யாரால் பார்த்தோம்னா இங்கே வந்து நம்ம தமிழகத்தில் இருந்து வந்து நாகப்பட்டினம் சைட்லேருந்து வந்து ஒருத்தர் வந்து இந்த மலேசியா மண்ணில் வந்து குடியேறாருங்க. காயோரோ கணம் பிள்ளைன்னு சொல்லிட்டு ஒருவர். அவர் பார்த்தோன்னா 1891ஆம் ஆண்டு மகா மாரியம்மனுடைய ஆலயத்தை வந்து கோலாலம்பூருடைய தலைநகரத்தில் வந்து உருவாக்குறாருங்க. இவர் வந்து தமிழகத்தில் வந்து இங்கே குடியேறினோடனே இவர் சம்பாதிச்ச காசில் பக்தர்களுக்கும் மற்றும் வந்து ஆலயங்கள் அமைப்பதற்கும் பாதி செலவு வந்து செய்யறதா வந்து அவருடைய எண்ணம் இருந்துச்சுங்க. நம்ம சம்பாதியத்தில் வந்து பாதி வந்து ஆலயங்கள் அமைக்கணும்னு சொல்லிட்டு அதனால் வந்து இங்கே தமிழர்கள் அதிகமாக இருக்காங்க அப்படின்றதால வந்து அந்த காயோரோகணம் பிள்ளை என்பவர் என்ன பண்ணுறாருன்னா 1891ஆம் ஆண்டு வந்து மகா மாரியம்மனுடைய ஆலயத்தை அமைக்கிறாரு. அமைச்ச ஒரு ஆண்டு காலத்திலே பார்த்தீங்கன்னா அவருடைய கனவு வந்து அம்பாள் வந்து ஒரு அருள்வாக்கு சொன்னதாகவும் உன்னுடைய பையன், அதாவது வந்து தம்புசாமி என்ற தம்புசாமி பிள்ளை, அவரால் வந்து இந்த ஆலயம் அமைக்கணும்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, இந்த பத்துமலை முருகன் கோயிலை வந்து 1891ஆம் ஆண்டு வந்து என்ன பண்ணுறாரு, அமைக்கிறாருங்க. அமைச்சு வந்து ஒரு வேல் போல் ஒரு உருவம் அமைச்சு அங்கே வழிபட்டு வராரு. இந்த ஆலயம் பார்த்தோன்னா மிகவும் வந்து கரடுமுரடான ஒரு பாதையாக இருந்தது வரலாறுல சொல்லப்படுதுங்க. அதனால் என்ன பண்ணுறாருன்னா அவர் வந்து பின்பு வந்து 1838ஆம் ஆண்டு இந்த மலை கோயில்களுக்கு செல்லக்கூடிய என்ன செய்கிறார் பார்த்தீங்கன்னா, சுமார் வந்து 272 படிக்கட்டுகளை கொண்ட 3 வழி பாதையை அமைக்கிறாருங்க. இந்த 3 வழி பாதைனா வந்து வெறும் சுண்ணாம்பால் அமைக்கப்பட்டு மக்கள் செல்லக்கூடிய வழி இருந்துச்சு. இதை தவிர வந்து ஒரு தனியாக ஒரு ரயில் பாதை ஒன்று அமைக்கப்பட்டதாக வரலாறு சொல்லப்படுது. இந்த முருகன் கோயிலுடைய ஆலயத்தினுடைய சிறப்பு என்னென்னு பார்த்தோம்னா, இந்த ஆலயத்தில் வந்து 2 குகைகள் இருக்குங்க.
இந்த நம்ம ரயில் பாதையை வந்து நம்ம பார்த்தது.
ஒரு குகைக்கு பார்த்தீங்கன்னா மிக ஒரு ஆழமாகவும் இருட்டாகவும் இருக்கக்கூடிய குகை ஒன்று, மற்றொரு குகையில் தான் வந்து இந்த முருகப்பெருமான் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. நக்கீரர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கோயிலுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு சக்தி இருக்கிறதாக சொல்கிறாரு. புலவர் நக்கீரர் பார்த்தோன்னா ஒரு பூதம் வந்து தன்னை வந்து ஒரு குகைக்குள்ளே அடைத்து விட்டதாகவும், அங்கு வந்து ஏற்கனவே 999 பேர் அடைக்கப்பட்டிருந்ததாகவும், நக்கீரை சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் வந்து இந்த குகைகள் அடைக்கப்பட்டதாகவும், இந்த பூதம் வந்து தன்னை தின்ன போவதாகவும் சொல்லியிருந்தாருங்க. இந்த பூதம் வந்து தம்மை வந்து திட்டமிட்டு 1000 பேர்களையும் விழுங்க போவதாகவும் நக்கீரரை காப்பாற்றுவதற்காகவும் புறநானூறு வரலாறுல சொல்லப்படுதுங்க. ஆனால் வந்து இந்த 1000 பேர் அடைத்து வைக்கக்கூடிய அளவுக்கு குகை வந்து முருகனுடைய குகையாக தான் இருக்கும். இது கண்டிப்பாக வந்து இந்த குகை வந்து தமிழகத்தில் எங்கேயுமே கிடையாது. பூதங்கள் கடல் கடந்து செல்லக்கூடிய ஆற்றல் உடையது என்பதால் நக்கீரர் அடைக்கப்பட்டிருந்தக்கூடிய குகை வந்து மலேசியாவில் இருக்கக்கூடிய பத்துமலை குகை கோயில் தான் இருக்கும் என அவர் தன்னுடைய வரலாற்றில் சொல்லப்பட்டாருங்க. தமிழர்களாவது ஒன்றுபட்டு தென்படக்கூடிய ஒரு கோயில் வந்து இந்த முருகன் கோயில் தாங்க. இந்த முருகன் கோயிலில் வந்து இவ்வளோ நிறைய வரலாறுகள் இருக்குது. ஆனால் இந்த கோயிலை வந்து அமைப்பதற்காக மிகவும் பாடுபட்ட தம்புசாமி பிள்ளை என்பவர் தாங்க இந்த கோயிலை அமைச்சார். அமைச்சு வந்து கோயிலை வழிபட்டுட்டு வந்திருக்காரு. பின்பு வந்து இந்த கோயிலை வந்து தமிழர்கள் எல்லாரும் காப்பாற்றப்பட்டு வணங்கிட்டு வராங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சுமார் வந்து 140 அடி உயரமுள்ள மிக உலகத்திலே மிக உயரமான சிலையான பத்துமலை முருகனுடைய சிலை தாங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த சிலை வந்து இங்கே அமைக்கப்பட்டதுங்க. இந்த சிலை பார்த்தோன்னா சுமார் வந்து 2003ஆம் ஆண்டு இதனுடைய பணி வந்து தொடங்கப்பட்டதுங்க. சிலை வடிக்கிறதுக்கான பணிகள் தொடங்கப்பட்டது. இந்த பணி பார்த்தோன்னா 2003 ஆண்டுகள் கடந்து 2006ஆம் ஆண்டு இந்த சிலை வந்து அமைக்கப்பட்டு முடிக்கப்பட்டதுங்க. இது பார்த்தோன்னா இந்திய மதிப்பில் சுமார் 2,40,00,000 ரூபாய் செலவில் இந்த சிலையை உருவாக்கியிருக்காங்க. இது உருவாக்கினது பார்த்தோன்னா தாய்லாந்திலிருந்து தயாரிக்கப்பட்ட விசேஷமான பொன்னிற கலவையால் தான் வந்து இந்த முருகனுடைய மேனி அமைக்கப்பட்டது.
இந்த முருகனுடைய சிலை பார்த்திங்கன்னா 29/1/2006 ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி இந்த சிலை வந்து திறப்பு விழா செய்யப்பட்டதுங்க. இந்த சிலை வந்து திறப்பு விழா பார்த்திங்கன்னா அப்போதைக்கு இருக்கக்கூடிய மகா மாரியம்மன் கோயிலினுடைய தலைவரான நடராஜன் மற்றும் அமைச்சராக இருந்த டத்தோஸ்ரீ சாமிவேலு அவர்கள் மூலியமாக இந்த சிலைகள் திறக்கப்பட்டதுங்க. இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு வந்து உள்ள என்ட்ரன்ஸ் வந்தாச்சுங்க. இந்த முருகன் கோயிலுடைய சிலைகள் பார்த்திங்கன்னா தங்க கலரில் இருக்குது. இது வந்து தங்க முருகர்னு நினச்சிட்டு இருப்போம். தங்க முருகர் கிடையாது. இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 300 லிட்டர் தங்க கலவையை வந்து இதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அதனால தான் வந்து தங்க மேனியாக முருகன் ஜொலிச்சிட்டு இருக்காரு. இது வந்து உலகிலே வந்து மிகப்பெரிய சிலையாக இருக்கப்படுது. 140 அடி உயரமுள்ள இந்த மலேசிய முருகர் சிலை தாங்க உலகத்திலே முருகனுடைய பெரிய சிலைன்னு அழைக்கப்படுது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மீட்டர் கணக்கில் 42.7 மீட்டர் அளவுக்கு உயரம் கொண்டதுங்க இந்த முருகர். இந்த முருகர் சிலை வந்து நீங்கள் பார்த்துட்டு தான் கம்பீரமான சிலைங்க. இப்போ வந்து நம்ம வந்து மலை ஏற ஆரம்பிச்சாச்சுங்க. கண்டிப்பாக இந்த பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சுமார் 272 படிக்கட்டுகள் இருக்குங்க. ஒரு ஒருடைய கலரும் 17 17 படிக்கட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம மலை ஏற ஆரம்பித்தாச்சு. மலை ஏறிட்டுருக்குங்க. கண்டிப்பாக வந்து கொஞ்சம் மூச்சு வாங்க தான் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம தமிழர்கள் வந்து பெரும்பாலும் யாருமே இங்கே கிடையாதுங்க. நம்ம போகிற சமயத்தில் எல்லாமே வெளிநாட்டவர்கள் இருக்காங்க, சீனக்காரங்கள் இருக்காங்க, மலாய்க்காரங்களும் மேலே ஏறிட்டுருக்காங்க பாருங்கள். எல்லா மதத்தினரும் வணங்கக்கூடிய ஒரு தெய்வம் தாங்க முருகர். கண்டிப்பாக முருகன் வந்து தமிழருடைய கடவுள்னு சொல்லப்படுறதுக்கு தாண்டி மற்ற மதத்தினுடைய தெய்வமாகவும் முருகன் இருக்காருங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு கம்பீரமான காட்சி பாருங்கள். கீழே தான் பார்த்துட்டு இருக்கீங்க. முருகன் சிலைக்கு பின்னாடி நின்றுட்டுருக்கேன். இதுதாங்க வந்து அந்த முகப்பு மேலே ஏறி வர்றது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த முருகர் வந்து பார்த்திங்கன்னா உலகிலே மிக உயரமான முருகராகவும் வர்ணிக்கப்பட்டாலும் இப்போ இதுக்கு ஈடுக்கு இணையாக வந்து நம்ம சேலத்து பக்கத்தில் ஒரு முருகருடைய சிலை வந்து அமைச்சிருக்காங்க. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் வந்து அந்த முருகருடைய கோயில் வரலாறு பற்றி போடணுங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய படிக்கட்டு பாருங்கள். ஒவ்வொரு 17 படிக்கட்டும் ஒரு ஒரு வண்ணத்தினால் அந்த 7 வண்ணத்தாலும் அலங்கரிச்சது போல் ஒரு ஒரு கலர்லேயும் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் அந்த படிக்கட்டு. கண்டிப்பாக அங்கங்கே நம்மளுக்கு இளைப்பாறத்துக்கு வந்து கொஞ்சம் பெரிய படிக்கட்டாக இருக்காங்க. கொஞ்சம் அதிக மக்கள் நடமாடுறதுனால 3 வழி பாதையாக இருக்கிறதுனால அவங்கவுங்க அவங்களுடைய பழைய வழியில் போட்டுட்ருக்காங்க. எல்லோரும் பாருங்கள், ஃபோட்டோ எடுத்துகிட்டு மக்கள் நின்றுட்டுருக்காங்க. இந்த முருகனுடைய சிறப்பு என்னென்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக முருகனாலே வந்து வேண்டிய வரத்தை தரக்கூடியவர் தாங்க. அதை நம்ம இவ்வளோ தூரம் அங்கேருந்து வந்துருக்குறோம். மூச்சு ரொம்ப வாங்குது, மேலே போயிட்டுருக்கோம். இப்போ ஓரளவுக்கு ஏறி மேலே வந்தாச்சுங்க. நீங்கள் பார்க்குறது தான் வந்து முருகன் சிலை இருக்கக்கூடிய ஒரு குகை. இந்த குகை பாருங்கள், கண்டிப்பாக வந்து இயற்கையாகவே உருவான குகைங்க. அதிசயமான குகைகள்னு சொல்லலாம். கண்டிப்பாக தமிழகத்தில் இந்த மாதிரி குகைகள் எதுவுமே கிடையாது. அது முருகருக்கு வந்து இவ்வளோ பெரிய குகை சிலைகள் இன்று நாள் வரை வந்து அந்த குகையில் இருக்கக்கூடிய மண் துகள்களோ எதுவுமே கீழே விழுந்ததா சரித்திரத்துலேயும் கிடையாதுங்க. இப்போ நம்ம வந்து உள்ள என்ட்ரன்ஸில் உள்ளே என்ட்ராகி போயிட்டுருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இடம்லாம் பார்த்தீங்கன்னா தைப்பூச டைமில் வந்து இங்கெல்லாம் வந்து நிற்கக்கூட இடம் இருக்காதுங்க. பக்கத்தில் எல்லோரும் வந்து பால் குடம் எடுத்து மேலே வந்து சாமி தரிசனம் செய்வாங்க. இப்போ நம்ம உள்ளே தான் போயிட்டுருக்கோம். இங்கே தான் வந்து மூலவரான சுப்பிரமணிய சுவாமிகள் வந்து அப்பன் முருகன் வந்து இங்கே வீற்றிருக்காருங்க. கண்டிப்பாக வந்து இப்போ அந்த இடத்த தான் நம்ம நோக்கி போயிட்டுருக்கோம். இவ்வளோ கம்பீரமாக எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். பார்க்கக்கூடிய வியூவே உங்களுக்கு தெரியும், நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது நம்ம முருகனுடைய ஆலயம். இந்த முருகனுடைய ஆலயத்தை பார்த்துட்டு நம்ம கொஞ்சம் ஒன்று ஸ்டெப் மேலே போனோம்னா வள்ளி தேவனுடைய சிலைகளும் அங்கே இருக்குது. கண்டிப்பாக நம்ம அதை நம்ம பார்க்கலாம். இந்த மலேசியன் முருகர் கோயில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த கோயிலை நிறுவி, அதாவது வந்து நம்ம இது போலவே வந்து தமிழகத்தில் நிறைய மலேசிய முருகனுடைய கோயில்கள்னு சொல்லிட்டு நிறைய கோயில் கட்டிகிட்ருக்காங்க. பத்துமலை முருகர் வந்து இங்கே வந்து முத்துமலை, முதுமலை சொல்லிட்டு நிறைய பேரில் வச்சு முருகனுடைய சிலைகள் திறந்திருக்காங்க. கண்டிப்பாக எது திறந்தாலும் இந்த முருகனுடைய பிறப்பிடம் வந்து இந்த இடம் தாங்க. நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோயில்களை இப்போ நீங்கள் பார்க்குறவர் தாங்க முருகருடைய உற்சவர் சுப்பிரமணிய சுவாமி. இங்கே தான் வந்து முருகன் வந்து முதல் முதல்ல உருவான இடங்க. அதனால் இந்த இடத்துல வச்சு சாமி வந்து வணங்கிட்டு இருக்காங்க. இவர் வணங்கிட்டு இருக்கிறது மட்டும்தாங்க மேலே ஏறி வரோம். நம்ம கீழே வந்து எந்த ஒரு முருகர் சிலைகள் எதுவும் கிடையாது. மேலே இது மட்டும்தான். இங்கே வந்து ஒரு வணங்கணும். வணங்கி முடிச்ச உடனே பார்த்தோன்னா நம்ம இங்கேருந்து புறப்பட்டாச்சுங்க. புறப்பட்டு போயிட்டுருக்கோம். இந்த முருகனுடைய ஆலயத்தினுடைய சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூச நாளில் வந்து வேல் எடுக்கிறவங்க எல்லாருமே தைப்பூசத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்பு இருந்தே இங்கே திருவிழா ஆரம்பிச்சிடுங்க. கண்டிப்பாக அவ்வளோ சிறப்பாக இருக்கும். நம்ம இங்கே உரிமை ஆட்டங்கள், காவடி ஆட்டம், பால் குடம் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு பக்தர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு நேர்த்தியாகவும் தமிழர்கள் வந்து இங்கே கொண்டாடிட்டுருக்காங்க. இந்த கோயில் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம் தான் வந்து சாமியை பார்த்துட்டு வெளியே வர்றதுக்கான இடம் தாங்க. அங்கே மேலே இருக்கிறது வந்து இன்னொரு உடைய சாமியுடைய சிலை. மற்ற முருகனுடைய அவதாரங்கள்லாம் என்னென்ன இருக்குமோ இங்கே எல்லாமே விற்றுட்ருக்காங்க. இப்போ நீங்கள் பாருங்கள், எனக்கு பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, அந்த படிக்கட்டு தான் வந்து வள்ளி தெய்வானை இருக்கிறது. நம்ம வந்து சாமியை பார்த்துட்டு இங்கேருந்து புறப்பட்டு கீழே நடக்க ஆரம்பித்தாச்சுங்க. இப்போ போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்தோம்னா நம்ம இங்கே வந்து கடைகள்லாம் இருக்குது. நம்ம மேலே வந்தோம்னா நம்ம இந்தியாவிலேருந்து வரவங்களோ இல்லை இங்கே இருக்கிறவங்களோ வந்து சாமி சிலை வந்து நம்ம எப்படி இங்கே வாங்குவோமோ அதே மாதிரி வந்து சாமி சிலைகள் எல்லாமே இங்கே விற்பனை செய்துட்ருக்காங்க. சாமியினுடைய மயில் தோகைகள் எல்லாமே இருக்குது. தேவையானவங்க இங்கே வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து இங்கே வாங்கணும் ஒரு அடையாளம் இருந்துச்சுன்னா இந்த இடத்த வாங்கிக்கலாம். இல்லை கீழேயும் விற்கிறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரேட் வந்து ஓரளவுக்கு அதுக்கு இதுக்கும் ஈக்குவலாக தாங்க இருக்குது. இப்போ நம்ம வந்து இங்கேருந்து புறப்பட்டு கீழே போக போகிறோம். நம்ம கீழே கிளம்பும் போது வந்து அங்கே முருகனுடைய சிலை வந்து உருவானதுக்கான காரணத்தையும் ஒரு படிக்கட்டாக இங்கே வச்சுருக்காங்க. நம்ம அதை பார்த்துட்டு கூட போகலாம். இப்போ வந்து நம்ம கீழே புறப்பட்டாச்சுங்க.
இப்போ நீங்கள் பார்க்குற இடம் தாங்க வந்து கோயிலுடைய வெளி இடம். இந்த மலையினுடைய தோற்றங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து கீழே இறங்க ஆரம்பிச்சாச்சுங்க. கண்டிப்பாக வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறதுனா அந்த அளவுக்கு வந்து நெட்டாக ஒரு படிக்கட்டாக இருக்கும். நம்ம வேணால் பயப்பட தேவையில்லை, மெதுவாக இறங்கிட்டு போகலாங்க. இங்கே வந்து நீங்கள் எந்த ஒரு காரணத்துக்கும் பயந்து போக வேண்டிய அவசியமே கிடையாது. நல்லா ஒரு சிறப்பாகவும் இருக்கும், நடந்து போகலாங்க. ஏற்கனவே வந்து இந்த 3 வழி சாலையாக இருந்து வந்து இப்போ வந்து 4 வழிச்சாலையாக மாற்றிருக்காங்க. நீங்கள் பார்க்கும்போது தெரியும், இந்த சைடு 2 படிக்கட்டு இருக்குது, அந்த சைடு 2 படிக்கட்டு இருக்குது. இப்போ வந்து அந்த 3 வழிச்சாலை வந்து 4 வழிச்சாலையாக மாற்றி 2 வந்து மக்கள் ஏறுவதற்கும் 2 வந்து கீழே இறங்குவதற்கும் அமைச்சிருக்காங்க. நம்ம அந்த வழி தான் இறங்கி போயிட்டுருக்கோம். நம்ம இறங்க இறங்க வந்து பார்த்திங்கன்னா கோயிலினுடைய நிலைகள் எல்லாமே நம்ம கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும், கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே வரக்கூடிய மக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா வெளிநாட்டவர்கள் தான் வந்து சாமி வணங்கிட்டு இருக்காங்க. இன்று வந்து அந்தளவுக்கு தமிழர்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்காங்க. கண்டிப்பாக யார் மலேசியாவுக்கு வந்தாலும் நம்ம முருகனுடைய ஆலயத்தை வணங்காமல் இங்கேருந்து போக வரதில்லை. கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இந்த முருகனுடைய சிறப்புகள் வந்து நிறைய இருக்குங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் வந்து முருகருடைய வரலாற்றுகள் மற்றும் மற்ற மற்ற வரலாறுகளை பற்றி பார்க்கலாம். இந்த பத்துமலை முருகர் வந்து மிகவும் ஒரு சிறப்பான முருகருங்க. கண்டிப்பாக நீங்கள் மலேசியா வந்தீங்கன்னா முருகனை வணங்கிட்டு போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போங்க. அதுவரை உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு ஒரு நீங்கள் மலேசியாவுக்கு வந்த ஒரு உணர்வு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. நம்ம வந்து கோயில் கீழ் அடிவாரத்திலிருந்து மலை உச்சியிலிருந்து மறுபடியும் கீழ் அடிவாரம் வரலுக்கும் எல்லாமே ஒரு பதிவாக போட்டிருக்கோம். கண்டிப்பாக இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
நம்ம இப்போ கீழே வந்தாச்சுங்க. கீழே வந்தோம்னா உங்களுக்கு வந்து இடது பக்கத்தில் வந்து மாலை கடைகள்லாம் நிறைய இருக்குங்க. இங்கே பாருங்கள், மாலைலாம் எவ்வளோ அழகழகாக முருகனுக்கு சாதத்துக்கு வச்சுருக்காங்க. கண்டிப்பாக தேவையானவங்க மாலையை வாங்கி வணங்கிட்டு போவாங்க. இப்போ நம்ம போகிறது பார்த்திங்கன்னா மியூசியம் சொல்லக்கூடிய இடம் தாங்க இந்த இடம். இந்த இடத்துல வந்து ஒரு அற்புதமான ஒரு குளம் ஒன்று இருக்குங்க. இந்த குளத்தில் வந்து நிறைய மீன்கள் இருக்குது. கண்டிப்பாக இங்கே வரவங்க எல்லாருமே அந்த மீனை பார்த்துட்டு அவங்களுக்கு தேவையான புகைப்படத்தை எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. நம்ம அந்த இடத்துல தாங்க இருக்கோம். எவ்வளோ கம்பீரமாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல தெரியுதுங்களா எவ்வளோ மீன்கள் மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்கள். இந்த மியூசியத்தில் நம்ம போகலை, நம்ம வெளியே இருந்தால் பார்க்குறோம். கண்டிப்பாக வந்து இந்த மலையினுடைய அழகையும் இங்கேருந்து இந்த முருகர் வந்து எவ்வளோ அழகாக தெரியாது பாருங்க, அதை நின்றுட்டுருக்காரு பாருங்கள். அவ்வளோ சிறப்பான ஒரு ஆலயம் தாங்க இந்த ஆலயம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு அனுபவங்கள் நீங்கள் போயிருந்தீங்கன்னா அந்த அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக மேலும் வந்து நம்ம ஆன்மீக தகவல்களும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோவில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரலாறு உங்களுக்கு சொல்லிக்கிறேன்.